Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஐவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாக கொடுக்கப்படும் ஆலோசனை இல்லை. பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படலை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நண்பர்களே, நம்ம வந்து அந்த குவார்டர்லி ரிசல்ட்டோட ரேலி தான் நம்ம வந்து செக் பண்ணிகிட்ருக்குறோம். அப்படி செக் பண்ணும்போது இப்போ நமக்கு கிடைக்கக்கூடிய ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா HDFC. HDFC வந்து அவன் பண்ணியிருக்கிறான். போன குவார்ட்டரை காட்டிலும் இந்த குவார்ட்டர் நல்லாவே எடுத்திருக்கிறான். போன இயரை காட்டிலும் இந்த இயரும் வந்து க்ரோத்லேயே தான் அவன் கொடுத்துருக்குறான். அவனோட இபிஎஸ் வந்து இந்த குவார்ட்டர் டிசம்பர் குவார்ட்டருக்கு வந்து என்ன பண்ணியிருக்கிறான்னாக்கா 21.6 வந்திருக்கு. டிடிஎம் வந்து 74.2 இருக்குது. இப்போ இவன் இதை அச்சீவ் பண்ணுவானா அப்படிங்கிறத நம்ம வந்து ஃபஸ்ட்டு செக் பண்ணுவோம். அப்படி செக் பண்ணும்போது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க 3 குவார்ட்டர்லேயும் 21.4, 21.1, 21.6ன்னு எடுத்துட்டான். அப்போ இந்த 3 குவார்ட்டர்லையும் சேர்த்து 64.1 எடுத்துட்டான். இன்னும் அவனுக்கு தேவையானது டிடிஎம்க்கு தேவையானது 10.1 தான். ஆவரேஜாக 20 எடுத்துக்கிட்டு இருக்கிறதுனால 10 எடுக்கிறது 10ங்கிறது அவன் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் போன மார்ச் மாதத்துக்குலாம் அவன் என்ன பண்ணியிருக்கிறான்னு நம்ம பார்ப்போம். போன மார்ச்சுக்கெலாம் வந்து 20 ரேஞ்சுக்கு அவன் எடுத்துட்டான். அதுக்கு முந்தின மார்ச்சுக்கும் அதே ரேஞ்சுக்கு அந்த அந்த குவார்ட்டரில் போன அதே ரேஞ்சுக்கு அவன் எடுத்துட்டான். அப்போ இப்போவும் இதே ரேஞ்சுக்கு 21 அந்த ரேஞ்சுக்கு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து யோசிப்போம். அப்படி வந்தது அப்படின்னு சொன்னாக்க நம்ம வந்து ப்ரைஸ் எல்லாம் எப்படி சேஞ்சஸ் ஆகும் அப்படின்னு நம்ம வந்து பார்க்குறோம். எந்த ரேஞ்சுக்குள்ளே மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இவனுடைய புக் வேல்யூ வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த குவார்ட்டருக்கு, அதாவது டிசம்பர் குவார்ட்டரோட எண்டில் வந்து 369 இருக்குது. இதுக்கு வச்சுட்டு நம்ம எக்ஸலில் நம்மளுடைய ஃபார்முலா பிரகாரம் ஒரு ப்ரொஜெக்ஷன் போடுறோம். 21.6 லேட்டஸ்ட் குவார்ட்டர், டிடிஎம் வந்து 74.20 நம்ம வந்து எடுக்கிறோம். எதுக்கு? இபிஎஸ்க்கு. புக் வேல்யூ வந்து 369. இதுக்கான நம்ம ஃபார்முலா ஒர்க் பண்ணுறோம். ஒர்க் பண்ணும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய ரிசல்ட் என்னன்னாக்கா குவார்ட்டர்லி ரிசல்ட்டில் ஏற்கனவே நடந்தது, அதாவது டிசம்பர் மாதம் குவார்ட்டரோடைய ரிசல்ட்டுக்கு ஏற்கனவே நடந்ததுக்கு உண்டான ப்ரைஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ரேஞ்ச் வந்து பார்த்தோம்னாக்க 1391லேருந்து 1334. ஆனால் ரியலாக வந்தது பார்த்தோம் அப்படின்னாக்க இங்கிட்டு 20 ரூபா கம்மியாக இருக்குது, அங்கிட்டு 20 ரூபா கம்மியாக இருக்குது. ஸோ இப்போ இதை மறந்துடக்கூடாது. நமக்கு கால்குலேஷன் எவ்வளோ வந்திருக்கோ அதே அளவுக்கு இங்கே வந்து டிஃப்ரென்ஸ் எவ்வளோ வந்திருக்குங்கிறதையும் நம்ம வந்து மறந்துடக்கூடாது. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாக்க இந்த ஆல்ரெடி ரியலாக இது வந்திருக்கிறதுனால இதை நம்ம வந்து மார்க் பண்ணிக்குவோம். 1370லேருந்து 1713 இதை நம்ம வந்து மார்க் பண்ணுறோம்.
1370, 1370, அதுக்கு ஒரு மார்க்கு. கரெக்டாக அந்த இடத்துல டேர்ன் ஆகிருக்கான். இது வந்து ஆல்ரெடி வந்தது, நமக்கு வந்தது 90, அது கொஞ்சம் மேலே வந்திருக்கும். 90க்கு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். 1390, 1390. அவன் வந்து இந்த இடத்த வந்து ரேஞ்சை வந்து அவன் வந்து ஒரு 20 ரூபா ரேஞ்சில் போயிருக்கிறான். இப்போ நமக்கு வந்து ரியலாக நம்ம கால்குலேஷன் பிரகாரம் 1334, ரியலாக வந்து 1734, ரியலாக 1713. இப்போ அந்த ரெண்டுத்தையும் நம்ம மார்க் பண்ணிக்குவோம். 1734, 1734, 1734, 1713 வந்து ரியலாக வந்திருக்கு. 1713, 1713. இந்த பவுண்ட்ரிக்குள்ளே தான் வந்து போன குவார்ட்டருக்கான ரிசல்ட்டுக்கு உண்டான ஸ்கோரில் இந்த பவுண்ட்ரிக்குள்ளே தான் வந்திருக்கு. அப்போ இந்த இடத்துல இப்போ நம்ம போட்டிருக்கக்கூடிய ஃபார்முலா பிரகாரம் கரெக்டாக மூவ் ஆயிருக்குங்கிறத ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் எடுத்துக்கிறோம். இப்போ இவன் டிடிஎம்மை கவர் பண்ணினா அப்படின்னு சொன்னாக்க வரும். எப்படி இதில் நம்ம பார்க்குறோன்னா, மார்ச் மாதம் குவார்ட்டருக்கு இதே 21.6 அந்த ரேஞ்சுக்கே எடுத்தான்னா அதோட வேல்யூ எவ்வளோ தூரம் வரும், அதுக்கப்புறம் டிடிஎம்மோட வேல்யூவை எடுத்தான் அப்படின்னு சொன்னாக்க எப்படி நம்ம போகும் அப்படிங்கிறத நம்ம வந்து ரெண்டு விதமாக நம்ம கால்குலேட் பண்ணுவோம். இப்போ நமக்கு வந்து மார்ச் மாதத்துக்கு இதே ரேஞ்சுக்குள்ளேயே அவன் எடுக்கிறான் அப்படின்னு சொல்கிறோம்னு வச்சுக்குவோமே. இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இது டிடிஎம்மை கவர் பண்ணுறான் அப்படின்னு சொன்னால், மார்ச் மாதத்துக்கு உண்டான இதுக்கு டிடிஎம்மை கவர் பண்ணுறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க நமக்கு வந்து 1444, 1444லேருந்து 1787 வரைக்கும் நமக்கு ரேஞ்ச் கிடைக்குது. இப்போ 1444 ஒரு கோடு போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னாக்க இந்த கோடு எங்கே ஃபிட் ஆயிருக்கு, 1444 இங்கே ஃபிட் ஆயிருக்கு. 1787. அடுத்தது வந்து 1787. இப்போ இவன் டிடிஎம் அச்சீவ் பண்ணினான்னா இந்த ரேஞ்சுக்குள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம குழப்பத்துக்காக வந்து ப்ரீவியஸ் சைக்கிளுக்கு உண்டானதை நம்ம எடுத்து விட்டுருவோமா? ஏன்னா இந்த ரேஞ்சை அவன் கட் பண்ணிட்டான்னாலே அதுக்கப்புறம் வந்து அவன் வந்து இதாயிரும். இந்த ப்ரீவியஸ் சைக்கிள் இந்த இடத்துல ஹைட் இருக்கட்டும், ஹைட்டை நம்ம அப்புறமேட்டுக்கு பார்த்துக்குவோம். அந்த ஹைட்டை அவன் டச் பண்ணுறானா இல்லையான்னு பார்ப்போம். பட் அவன் அந்த ரேஞ்ச் எடுத்தான்னா இந்த ரேஞ்சுக்குள்ளே போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இந்த இடத்துல நம்ம சுதானமாக பார்த்து எடுத்துக்கிறோம். சரி, இப்போ இவன் ஆனுவல் ரிசல்ட்டுக்கு போனான்னு வச்சுக்குவோமே. ஆனுவல் ரிசல்ட்டுக்கு அதே லெவலில் ப்ரொஜெக்ஷன்ஸ், அதாவது அதே லெவலில் ப்ரொஜெக்ஷன்ஸ் இருந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க ஆனுவல் ரிசல்ட்டுக்கு உண்டான லெவல்ஸுக்கு எப்படி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா 1793லேருந்து 2136 இது ஒரு ரேஞ்சு. அப்போ நம்ம இந்த ரேஞ்சுக்கு ஒரு கோடை போடுவோம். 1793, 1793 இது ஒரு ரேஞ்சுக்கு ஒரு கோடு போடுறோம். இது ப்ரீவியஸ் ரேஞ்சோட சேர்த்து தான் இருக்குது. அதுக்கு அடுத்து ஒன்று பார்த்தோம்னா 2136. இந்த 2136க்கு நம்ம ஒரு கோடை போடுறோம். 2136க்கு ஒரு கோடை போடுறோம். இது எங்கே வந்திருக்கு? மேலே போயிருக்கு, இங்கே வந்திருக்கு. அப்போவே டிடிஎம் ரிசல்ட்டை கொடுத்தான்னா இவ்வளோ தூரம் கூட ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அதுக்கு அடுத்தது நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது வந்து சிஸ்டம் ஓட இது கொஞ்சம். அதுக்கு அடுத்த ரேஞ்ச் பார்த்தோம்னா ஆனுவல் ரிசல்ட்டில் டிடிஎம் ரிசல்ட்டு கரெக்டாக கொடுத்துட்டான்னா அடுத்த ரேஞ்சு, ரெண்டாவது ரேஞ்சு ஒரு ஹை ரேஞ்ச் பார்த்தோம்னா 2154லேருந்து 2497. எந்த ரேஞ்சுக்கு வேணாலும் அவன் போகலாம், எந்த ரேஞ்சுக்கு வேணாலும் போகலாம். இது வரைக்கும் சேவ் பண்ணிக்குவோம். ரேம் POWER 2154, 2154, 2497, 2497. இந்த ரேஞ்சு வரைக்கும் இவன் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டியது வந்து நம்ம இந்த போட்டிருக்கக்கூடிய ஃபிகர்லேருந்து 20 ரூபா வேரியேஷன்ஸில் இது ட்ராவல் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ என்ன தான் ஸ்கோர் வந்தாலும் அதில் ஒரு 20 ரூபாய் மைனஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது. ஸோ இப்போ நம்ம வந்து கவனத்தில் கொள்ள வேண்டியது இந்த லோ ஆல்ரெடி இந்த ஹைட்டும் இந்த லோவும் ப்ரீவியஸ் குவார்ட்டருக்கு உண்டான சைக்கிளோட ஃபிட் ஆயிருச்சு. அதனால நான் அந்த கோடை எடுத்து விட்டுட்டேன்.
இப்போ நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டியது இந்த கோடெல்லாம் நம்ம மனசில் வச்சுக்கணும். இந்த கோடெல்லாம் நம்ம வந்து மனசில் வச்சுக்கணும். இப்போ இந்த 1444 என்ட்ரியை வந்து பிரேக் பண்ணியிருக்கு. இப்போ மார்க்கெட் கீழே இறங்குது அப்படின்னு சொன்னால் இதுக்கு இந்த சைக்கிளுக்கு திருப்பி வந்து புல் பேக் மாதிரி வந்துட்டு சைக்கிள் எடுக்கலாம். இல்லாட்டி டவுன் ட்ரெண்டு லீட் ஆயிடுச்சுனாக்கா அப்படியே கீழே டவுன் ட்ரெண்டு போகலாம். டவுன் ட்ரெண்ட் வந்துருச்சுன்னு நம்ம யோசிக்க போகிறதில்ல, பை பண்ணுறதுக்கு முட்டி திரும்பட்டோம்னு நம்ம வைக்க போகிறோம். இப்போ இதோட இப்படியே திரும்பி மேலே ஏறினான்னா இந்த லெவல்ஸு நம்ம கால்குலேட் பண்ணியிருக்கிறோம். அது நம்ம வந்து எக்ஸல் ஷீட்லேயும் பார்த்துருக்குறோம். அதே மாதிரி இங்கே கோடையும் நம்ம போட்டிருக்கிறோம். அப்படி நம்ம போட்டிருக்கிறோம். இதில் எவ்வளோ தூரம் வருதுன்னு பார்ப்போம். டிடிஎம் எவ்வளோ தூரம் கவர் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். டிடிஎம் கவர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து யோசிச்சிருக்கிறோம். நம்ம வந்து ஒரு ப்ரொஜெக்ஷன்ஸ், ஒரு நம்பிக்கை வச்சுருக்கிறோம். அதனால் இது சரியாக வந்துச்சுனாக்க இது நல்ல லாபம் கொடுக்கக்கூடிய பங்காக வரும்னு என்னுடைய எதிர்பார்ப்பு தான். டிசிஷன்ஸும் அனாலிசிஸும் நீங்கள் உங்களோட இதில் நீங்கள் பண்ணிவிட்டு கம்ஃபர்டபுளாக நீங்களும் இதே மாதிரி ஒரு அனாலிசிஸ் பண்ணிவிட்டு கம்ஃபர்டபுளாக உங்களுக்கு வந்து ஒரு வந்து என்ட்ரி அண்ட் எக்ஸிட்டு டிசைட் பண்ணிக்கோங்க. எல்லாமே நல்லாயிருக்கும். நம்ம தகவல் வந்து பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம்தான். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.